Bigg Boss season 9ஓட ஃபோர்த் டேவான இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg boss டீலக்ஸ் ஹவுஸை பற்றி Kamrudhin Parvathy கிட்ட ரொம்பவே தப்பான விஷயங்களை சில பேசிகிட்டு இருந்தார். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பிக் பாஸில் இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா வந்து கம்ருதீனும் பார்வதியும் வந்து watermelon star கூட உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க எதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கிற கானா வினோத், ரம்யா ஜோ, அதுக்கப்புறம் Subiksha அவங்கள பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ Kamrudhin தான் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து அவங்கள பற்றி டீகோட் பண்ணி பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா கானா வினோத்தை பற்றி அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, கானா வினோத் வந்து நம்பவே கூடாத ஒரு ஆள், அவர் வந்து டுவெல் கேம் வந்து ஆடுறவர். உதாரணத்துக்கு நான் வந்து சுபிக்ஷாவுக்கு நான் வந்து பாக்ஸிங் சொல்லி கொடுத்துட்ருக்கேன், ஆனால் அவர் வந்து நீ ஏம்மா இவர்கிட்ட கற்றுக்கிற, ஒரு நல்ல மாஸ்டர் ஒன்று கிடைக்கலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. இது வந்து பர்சனலாக என்னை வந்து கலாய்க்கிற மாதிரி இருக்குது, ஆனால் வெளியே வந்து பார்த்தோம்னா அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே வந்து மற்றவங்க கிட்ட காட்டிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதே மாதிரியே பார்த்தோம்னா வந்து ரம்யா ஜோவை பற்றியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சுபிக்ஷாவை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, தான் ஒரு மீனவ சமுதாயத்திலேருந்து வந்தேன் அப்படிங்கிறத Subiksha எல்லா இடத்துலையுமே வந்து மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருக்கா. ஸோ தான் மேலே ஒரு பரிதாபத்தை கிரியேட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு ஷீல்டாக வச்சு அவர் கேம் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து Kamrudhin Parvathy கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ பார்வதியுமே பார்த்தோம்னா வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கிற பல பேர்கிட்ட வந்து சண்டை போட்டு அவங்களுடைய பகையை தான் சம்பாதிச்சிருக்காங்க. ஸோ அதனாலேயே வந்து Bigg boss ப்ரீமியம் ஹவுஸில் இருக்கிற, அதாவது சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கிற Subiksha அப்புறம் கானா வினோத்தை பற்றிலாம் ஒன் பை ஒன்னாக வந்து Kamrudhin கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. ஸோ கம்ருதீனும் பார்த்தோம்னா அதை வந்து சென்ஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. சுபிக்ஷாவை வந்து பயங்கரமாக வந்து தாக்கி பேசியிருந்தாங்க. ஸோ மீனவ சமுதாயத்திலேருந்து நீ வந்திருந்தாலுமே கூட அதையே வந்து முன் வச்சு பேச வேண்டிய தேவையில்லை, நீ வந்து இங்கே என்ன பண்ணுற அப்படிங்கிறது தான் வந்து உனக்கு வேல்யூ கொடுக்குமே தவிர நீ மீனவ சமுதாயத்திலேருந்து வந்துட்டதுனாலேயே உனக்கு எல்லாமே கிடைச்சிராது அப்படிங்கிற மாதிரி பார்வதியும் கம்ருதீனும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதே தான் வந்து பார்த்தோம்னா யாரோட கம்பேர் பண்ணுறாங்கன்னா Agori கலையரசனோட கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க. ஏன்னா கலையரசனுமே ரொம்பவே கஷ்டமான ஒரு கடந்த காலத்தை கடந்து தான் இப்போ ப்ரெசென்ட்டில் வந்திருக்காரு. சொல்லப்போனால் சுபிக்ஷாவோடய ரொம்பவே போரான ஒரு ஸ்டேஜில் இருந்து தான் வந்து கலையரசன் மேலே வந்திருக்காரு. ஆனால் அவருடைய கதையை அவர் ரொம்பவே சட்டிலாக சொல்லிவிட்டு அடுத்து மூவ் ஆன் ஆகிட்டு போயிட்டார். ஆனால் இதே வந்து மற்றவங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருந்ததுன்னா அதை பெருசாக ஊதி ஊதி அதிலேருந்தே இதை வந்து பரிதாபத்தை சம்பாரித்து அதில் வந்து கேம் ப்ளே பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி Kamrudhin சொல்கிறாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.